பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தை மூன்று. எனவே நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள். உங்களுடைய சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் பாவம் செய்தால் அவரை கடிந்து கொள்ளுங்கள். அவர் மனம் மாறினால் அவரை மன்னியுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணைநாதர் உங்களை ஆசீர்வதிப்பதற்காக, அவருடைய வார்த்தையின் வழியாக பேசுவதற்காக உங்களை தேடி வந்திருக்கின்றார். பாருங்கள், எவ்வளவு பாக்கியம் பெற்றவர்கள் நாம். இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த நாளில் இந்த வாய்ப்பை உங்களுக்கு மட்டுமே அவர் கொடுத்திருக்கின்றார். எனவே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அனுதினமும் தேடக்கூடிய பிள்ளைகளாய் நம்மை மாற்றிக்கொள்வோம். ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்தில் இருந்து ஜெபித்து பாருங்கள். புது புது அனுபவங்களை கொடுப்பார், புது புது ஆசீர்வாதங்களை கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் அவர் கூடயே நடக்கும் பொழுது நீங்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் காண முடியும். பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்றால், யாரை மன்னிப்பது, எப்படி மன்னிப்பது என்கின்ற ஒரு கேள்வி நமக்குள் இருக்கின்றன. அப்படித்தானே? இந்த உலகத்தில் மிகவும் கடினமான ஒரு காரியம் நமக்கு துரோகம் செய்கிறவர்களை, நம்மை ஏமாற்றியவர்களை, நமக்கு பின்பாக இருந்து நம்மை குத்தியவர்களை, நமக்கு துரோகம் செய்து நம்மை தவறான வழியில் நடத்தி அதன் பிறகு எனக்கு அதை பற்றி இவனை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது என்று சொல்கிறவர்களை மறக்கவே முடியாது, மன்னிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட மனநிலையில்தான் இந்த நேரத்திலே, இந்த நாளிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, நாம் யாரையாவது மன்னிக்காமல் விட்டுவிட்டால் முதலில் நாம் தான் பாதிக்கப்படுகின்றோம். உங்களுக்கு இரவு நேரத்தில் தூக்கம் வரவில்லை என்றால் அதற்கு ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? நீங்கள் மற்றவர்களை மன்னித்து விடாமல், மறந்து விடாமல், மற்றவர்கள் செய்த தவறுகளையும் குற்றங்களையும் உங்களுக்கு எதிராய் செய்த துரோகங்களையும் நினைத்து நினைத்து நீங்கள் மனதுக்குள் வெம்பிக் கொண்டு வேதனையோடு இருக்கிறபடியினால் இரவு நேரத்தில் சரியாக உங்களால் தூங்க முடியவில்லை. சில பேர் குடி பழக்கத்திற்கு அடிமையாகிறார்கள். சில பேர் தூக்க மாத்திரை உண்டு தூங்கிக் கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகின்றது.
இந்த பிரச்சனைகள் நாம் மன்னிக்காமல் இருக்கும் பொழுது நம்ம நம்மை தான் அது பாதிக்கின்றது, நம்மை ஒரு மன நோயாளியாக மாற்றி விடுகின்றது. எனவே நாம் ஒரு மன நோயாளிகளாய் இந்த உலகத்தில் வாழ்வது கடவுளுக்கு விருப்பம் கிடையாது. எனவே தான் யாரை மன்னிப்பது, எப்படி மன்னிப்பது என்பதை ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். முதலில் ஆண்டவர் சொல்லுகின்றார், உன்னுடைய குடும்பத்தில் நீ இருக்கக்கூடிய இடத்திலே ஒரு தாய் தகப்பனுக்கு மூன்று நான்கு குழந்தைகள் இருக்கிறது என்றால் அவருக்குள் அவர்களுக்குள் சில பிரச்சனைகள் இருக்கின்றன. அவர்கள் சண்டை போட்டுக் கொள்வார்கள். முதலில் சண்டை சச்சரவு எதனால் வருகிறது? பணத்தினால் வருகின்றது. சொத்தை பங்கு கொள்ளும் பொழுது வருகின்றது. உங்கள் சகோதர சகோதரி பாவம் செய்தால் அவரை மன்னியுங்கள், மனம் மாறினால் அவரை மன்னியுங்கள் என்று ஆண்டவர் இந்த நாளில் வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, அடிக்கடி நாம் சொல்வது உண்டு, எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பணம் தேவைதான். அளவுக்கு மீறிய பணம் நம்மிடம் இருக்கும் பொழுதும் பிரச்சனைதான், நம்முடைய வாழ்க்கையில் பணம் இல்லாமல் இருக்கும் பொழுதும் பிரச்சனைதான். பாருங்கள், ஒரு சகோதரன் சகோதரி ஒரு தாயின் வயிற்றில் இருந்து கடந்து வருகிறார்கள். அவர்களுக்குள் அநேக பிரச்சனைகள் என்னவென்றால், அவர்களை அவர்கள் தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உடன்பாடுகளை பிரச்சனைகளை பேசி தீர்க்காதபடி பணத்திற்கு அடிமையாகி இந்த சொத்தை அவன் அபகரித்துக் கொள்வானோ அல்லது இந்த சொத்தில் எனக்கு பங்கு கிடைக்காதோ என்று சொல்லி அவர்களுக்குள்ளே சண்டை போடுகிறார்கள். சில நேரங்களில் கொலையில் போய் முடிகிறது. அநேக முறை இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை நீங்கள் கேட்டும் இருக்கிறீர்கள். ஆனால் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், முதலில் நீ மனமாறு மனமாறு உன்னுடைய சகோதரன் சகோதரி உனக்கு எதிராக பாவம் செய்தால் மன்னித்து விடு. நான் உன்னோடு கூட இருக்கும் பொழுது விண்ணகத்தின் பல கனிகளை திறந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அல்லவா என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இது உண்மைதான். ஒருத்தரை மன்னிக்கும் பொழுதுதான் நம்மால் ஆரோக்கியமாக வாழ முடியும். ஒருத்தரை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் நமக்குள் உண்மையான அமைதியும் சந்தோஷமும் கடந்து வருகின்றது. மத்தேயு நற்செய்தி பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதர சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் உள்ள உங்கள் தந்தை எவ்வாறு உங்களை மன்னிப்பார் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே ஆண்டவரிடம் இருந்து மன்னிப்பை பெற்றுக்கொள்ள நாம் பாவ சங்கீர்த்தனம் செய்கின்றோம், அவரை தேடி போகின்றோம், அவரோடு பேசுகின்றோம். அதே மன்னிப்பை மற்றவர்களும் ஆண்டவரிடம் போய் கேட்கும் பொழுது அவர் கொடுப்பார் அல்லவா? மழை நல்லவர் மேலும் தீயோர் மேலும் பொழிகிறது அல்லவா? அதே போல் ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் ஆண்டவருடைய மன்னிப்பும் எல்லோருக்குமே சமமாக இருக்கின்றது. எனவே நாம் அவர்களை மன்னிக்கும் பொழுதுதான் மற்றவர்களையும் மன்னிக்க முடியும். முதலில் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மன்னிக்க முடியாத அந்த சூழ்நிலைகளையும் நீங்கள் அறிந்து புரிந்து கொண்டு ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இதுவரை ஒருவருக்கொருவர் பகைவராய் இருந்த ஏரோதும் பிலாத்தும் அன்று நண்பர்களாக மாறினார்கள். எப்படி தெரியுமா? ஆண்ட அவர்களுடைய எண்ணமும் ஏக்கமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் பார்த்தார்கள். இந்த இரண்டு அரசர்களுமே பகையாளிகளாக இருந்தார்கள். இரண்டு பகையாளிகள் நடுவிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்கள் பார்த்த பிறகு இரண்டு பேரும் நண்பர்களாக மாறினார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், எங்கு பகை இருக்கின்றதோ அந்த இடத்திலே அவர்கள் நண்பர்களாக மாறக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்தார். அவர்கள்தான் அவரை சிலுவையில் அறைய போகிறார்கள் என்பதை, அவர்கள்தான் தீர்ப்பிடப் போகிறார்கள் என்பதை அறிந்திருந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்திலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். எனவேதான் அந்த கல்வாரி சிலுவையில் அவர் தொங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது அப்படியே எல்லா மக்களையும் அவர் உற்று பார்க்கின்றார். அவருக்கு கீழ், சிலுவைக்கு கீழே போர் சேவகர்கள் இருக்கிறார்கள், அன்னை மரியாள் இருக்கின்றார்கள், அவரோடு சீடர் யோவானும் இருக்கின்றார், மகதல மரியாள் நிற்கின்றார். அநேக மக்கள் அழுது புலம்பிக் கொண்டும் நிற்கிறார்கள். அவர்களை பார்த்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இவ்வாறு சொல்லுகின்றார், தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் இவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் செய்கிறார்கள் என்று. பாருங்கள், எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு ஜெபம். இந்த ஜெபத்தை அப்படியே மனதில் நிறுத்தி உங்களுடைய உறவினர்களுக்கு எதிராக, உங்களுடைய நண்பர்களுக்கு எதிராக, உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு எதிராக நீங்கள் இதுவரை செயல்பட்டாலும் இப்பொழுது அந்த ஜெபத்தை நீங்கள் ஏறெடுத்து பாருங்கள். அவர்களை உங்கள் நண்பர்களாக மாற்றுவார்கள். நீங்களும் அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களுக்கு கொடுப்பார். எனவே சில மணி நொடிகள் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மன்னிக்கக்கூடிய மனப்பாங்கை கேட்டு ஜெபிப்போமா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே தகப்பனே உம்மை மன்னித்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்திலே நீர் எங்களை மன்னிப்பதை போல் மற்றவர்களை மன்னிக்கக்கூடிய மனப்பாங்கை கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. தொடர்ந்து தகப்பனே எங்களுக்கு எங்களை ஏமாற்றுகிறவர்களையும் எங்களுக்கு எதிராக பேசுகிறவர்களையும் எங்களுக்கு துரோகம் செய்கிறவர்களையும் எங்களோடு கூட இருந்து சொத்துக்களை பங்கிடக்கூடிய நேரத்திலே பிரச்சனை பண்ணுகிறவர்களையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா.
அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுத்ததை போல் எங்களுக்கும் மனமாற்றத்தை தருவீராக. எல்லோரையும் மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தையும் எங்களுக்கு இந்த நாளிலே நீ தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களோடு குடிகொள்ளும் தகப்பனே, எங்களை ஏற்றுக்கொள்ளும். அந்த நாளிலே ஏரோதையும் பிலாத்துவையும் நண்பர்களாக மாற்றியதை போல் எங்களுக்கு எதிராய் செயல்பட்டவர்களையும் நண்பர்களாக மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நேரத்திலே எங்களுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே மனமாற மன்னிக்க எங்களோடு பேசி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நமது ஜெபத்தை கேட்டிருக்கின்றார், நம்மை ஏற்றுக்கொண்டு இருக்கின்றார். நாமும் மற்றவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வோம். ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மோடு தங்கும். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.